டேய், டோட்டல் ஃபேமிலி அவங்க குலசாமிக்கு மொட்டை அடிக்க போயிருக்கு. அவங்க மொட்டை அடிச்சிட்டு வரக்குள்ள நம்ம உள்ள வந்து மொட்டை அடிச்சிடணும்.
ஓகே.
ஓகே. கடவுளே, கதவை திறந்தவன கண்ணுல படுறதெல்லாம் பொக்கிஷமா இருக்கணும்ப்பா.
இன்னைக்கு நல்ல வேட்டை.
பூட்டை போலீஸ் போட்டு எப்படி பூ மாதிரி திறக்கிறாரு பாருடா.
லெஜண்டுடா.
ம், என்னப்பா என்னடா
ஆண்டவரே, ஒரு குட் நியூஸ். ஒரு நிமிஷம்.
என்னடா ஒண்ணுமே சொல்லாம போத்துற?
இது உங்களுடைய நூறாவது திருட்டு.
அப்படியா?
ஆண்டவரே, நீங்க ஒரு விஞ்ஞான திருட ஆண்டவரே.
ம்
உங்ககிட்ட ஒர்க் பண்றது ஒரு பேங்க்ல ஒர்க் பண்ற மாதிரியே இருக்கு ஆண்டவா.
ம் I see. Thank you.